மருத்துவ பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சுருக்க விழுந்த முன்குடுமி சோழியா, சோற்று பருக்குலர்ந்த வாயா புலையா, திருக்குடந்தை கோட்டானே குரங்கே நாயே, போட்டாலே உனையொருத்தி வேலையற்று போய். இது ஏதோ இந்த மழை மேகத்துக்கு அடியில் நின்று இந்த காலகட்டத்தில் நான் பாடும் பாடல் அல்ல. காளமேக புலவன் ஒருவரை திட்டுவதற்காக பாடுறான். ஏன் திட்டுறான்? வேலை வெட்டி இல்லாம தன்னை தொந்தரவு செய்யற ஒருத்தனை பார்த்து இவ்வளவு அருமையாக பாடியிருக்கிறான். இப்ப நாம என்ன கேட்கிறோம்? அவரும் எப்படி பேசுறாரு பாருங்க. உன்னை ஈன்றெடுத்த பெற்றெடுத்தலன்னு சொல்லல, உன்னை பெத்ததே வேலை வெட்ட செயல்றா அப்படின்னு சொல்றதுக்கு நாய் பண்ணி எல்லாம் குட்டி போடும்ல, அந்த மாதிரி சொல்றாரு. உன்னை போட்டாலே வேலையத்து போய் அப்படின்னு. இப்ப அவர் அப்படி திட்டுறாருல, அதற்கும் அடுத்ததாக நாம பேச போற செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அடிக்கோடிட்டு சொல்லிக்கொண்டு, ஐயா நியாயமாரே, ஆட்சியாளரே, உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னா இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்து எங்களையும் ஏன் வேலை வெட்டி இல்லாம இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்றீங்க? ஏன் ஏன் நாங்கள் கேட்கிறோம்? நாங்கள் என்ன கேட்கிறோம்? இது இந்த காலகட்டத்தில் தேவைதானா? இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, எஸ்ஐஆருங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு இன்னும் நடக்கவே இல்லைங்க, அப்ப இது தேவையான ஒரு விஷயம் தானே அப்படின்னா, இந்த பத்து ஆண்டுகளாக எந்த ஆணியை புடுங்கி கொண்டிருந்தீர்கள்? இந்த பத்து ஆண்டா என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க? ஏன் செய்யல நீங்க? யாரோட ஆட்சி நடந்துச்சு? அப்போ இதை எல்லாத்தையும் பத்தாண்டா உங்களால செய்ய முடியாதத ஆறு கோடி மக்களுக்கு உண்டான வாக்குகளை சரி செய்து நாங்கள் கொண்டு வந்துருவோம். எப்ப? இந்த ஆறு மாசத்துலதான். இந்த ஆறு மாசத்துலதான் வந்து அறுத்து தள்ளணும் உங்களுக்கு இல்ல? ஏன் இவ்வளவு நாளா என்னத்தை புடுங்கிட்டு இருந்தீங்க? இதை நாங்க கேட்போமா மாட்டோமா? அப்போ உங்களுக்கு இங்கே ஆளுகின்ற உயரத்துக்கு தென் தமிழ் தென் இந்தியாவில் உங்களால வர முடியல, தமிழ்நாட்டுக்குள்ள உங்களால நுழைய முடியல அப்படின்னாக்க அதற்கு என்னென்னமோ தகுடு திட்டம் செஞ்சு பார்த்தீங்க. கடைசியா கொண்டு வந்து எஸ்ஐஆர் வாக்காளர் வாக்காளர் பட்டியல்ல இருந்தே உங்களை எல்லாம் நீக்கிட்டா, நீ ஓட்டு போட்டு தானடா என்ன தேர்ந்தெடுக்கணும். ஓட்டு மிஷினா மாத்தியாச்சு, மிஷின்ல என்ன வேணா பண்ணிக்கலாம், ஓட்டை கொண்டு வந்துடலாம், வாக்காளர் பட்டியல இருந்து உங்களை எல்லாம் நீக்கிடலாம், வட இந்தியனெல்லாம் கொண்டு வந்து இங்க வாக்காளர்னா மாத்திடலாம். மாத்திட்டு நாங்க ஜெயிச்சிட்டோம் பத்தியா ஜெயிச்சிட்டோம் பத்தியான்னு சொல்லி வெக்கமா இல்லடா இதுக்கெல்லாம்? வெக்கமா இல்ல உங்களுக்கு?
உண்மையாக நேர்மையாக ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லாத கட்சிகளாக இருந்து கொண்டு தமிழக மக்களை ஏன் இவ்வளவு இன்னல் படுத்துறீங்க? இந்த கொண்டு வந்து கொடுக்குறான் பாருங்க எஸ்ஐஆர் ஃபார்ம், அதை நல்லா படிச்சவர்களாலே நிரப்பி கொடுக்க முடியாத அளவுல இருக்கு. அதுல என்ன கேக்குறாங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஐஆர்ல உன் பேர் இருந்துச்சுன்னா இந்த பக்கம் நிரப்பு, எஸ்ஐஆர்ல உன் பேர் இல்லைன்னா அந்த பக்கம் நிரப்பு. சரி, எஸ்ஐஆர்ல என் பேர் இருந்துச்சா இல்லையான்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? அதை நீ ஆன்லைன்ல போய் செக் பண்ணு. பல ஊர்ல இன்னும் மின்சாரமே போய் சேராத கிராமங்கள் இருக்கிற நிலைமையில, படிப்பறிவே இல்லாத இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற நிலைமையில, இந்த ஸ்மார்ட் போனை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில, இன்டர்நெட்டை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றே தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நிலைமையில இன்டர்நெட்ல போய் தேடு, எஸ்ஐஆர்ல உன் பேர் இருந்துச்சா இல்லையான்னு தேடிக்கும். நாங்க தான் வீடியோ போட்டோமே, நீங்க பாக்கலையா? எப்படி நிரப்பணும்னு நாங்க வீடியோ போட்டோமே, நீங்க பாக்கலையா? ஏண்டா வீடியோ பாக்குறதுக்கு ஸ்மார்ட் போன் வேணும் இல்லடா, இன்டர்நெட் வேணும் இல்ல? இதுவே இல்லாத இடத்துல ஆறு கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடிய இடங்கள்ல நாங்க எல்லாத்தையும் நிரப்பி ஆறே மாசத்துல அறுத்து தள்ளிட்டு தேர்தலை வச்சிருவோம். எப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டம்னு பாருங்க. இதை மற்ற கட்சியினர் எதிர்ப்பதற்கும் நாம் தமிழ் கட்சியினர் எதிர்ப்பதற்கும் அடிப்படை வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். மத்த எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க எஸ்ஐஆர் பண்றதெல்லாம் சரிதாங்க, அது வந்துட்டு நீங்க கொண்டு வாங்க, கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துருங்க, இல்ல காலம் தாழ்த்தி கொண்டு வாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு கொண்டு வாங்க. நான் தேர்தல் முடிஞ்சு கொண்டு வந்தாலும் பீகாரியை திணிக்கிறதுக்கு தானடா கொண்டு வர்றீங்க. இங்க எங்க கேள்வி அதுதானே, நீ வட இந்திய வாக்காளர்களுக்கு இங்க வாக்க கொண்டு வந்து குமிக்கிறதுக்காக தானே இதை பண்ற. அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இங்கே வலுவான ஆர்ப்பாட்டங்களை எடுத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. என் நிலம் பறி போய்விட்டால் நாளை இந்த இடத்தில் ஆட்சி அதிகாரத்தை நிறுவுகின்ற இடத்தில் ஒரு வட இந்தியன் வந்து உட்கார்ந்துருவான்னாக்க நாங்க எங்க போய் நிப்போம்? அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தன் வலுவான குரலை இங்கே எழுப்பி கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இந்த எஸ்ஐஆர் இங்க வரவிட மாட்டோம். நீ கொண்டு வந்து நிறுத்தி வச்சுட்டு என்னெல்லாம் திட்டங்களை போட்டு கொண்டு வர்ற, அதுல என்னெல்லாம் தகுடு திட்டம் பண்றங்கிறத ஒண்ணு ஒன்னா அம்பலப்படுத்தி கொண்டே இருப்போம். மக்கள் மத்தியில் இதை எடுத்து கொண்டு செல்வதை எங்கள் தலையாய கடமையாக செய்வோம். இதை முறியடித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக.